தாய் தமிழுக்கும் தமிழ் தாய் உறவுகளுக்கும் வணக்கம். வளர்ப்பறை குழுமத்திற்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வ.உ.சியும் விடுதலையும். 1806ஆம் ஆண்டில் வேலூரில் நிகழ்ந்த சிப்பாய் எழுச்சிக்கு பிறகு ஒரு நூற்றாண்டு காலம் தமிழகம் அடிமை துயிலிலே ஆழ்ந்திருந்தது. ஒருவர் தனது பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வந்தவர்தான் பாரதி. மற்றொருவர் தனது வீர உரைகளால் சுதேசிய கனலை கொழுந்து விட்டெறிய செய்தவர் தென்னாட்டு வேங்கை வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள். வழக்காடுகின்ற பொழுது, வழக்கிலே பேசுகின்ற போது செத்த பிணங்கூட எழுந்து நின்று பேச வைக்கக்கூடிய துணிச்சல் மிக்கவர்தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. பல அடக்குமுறைகளை எதிர்த்தவர், பல போராட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்தியவர். இந்தியாவிலேயே கப்பல் செலுத்திய ஒரே தமிழன், முதல் தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் மட்டுமே. ஒட்டப்பிடாரம் ஈன்றெடுத்த ஒரு தீப்பொறி, ஓய்வில்லாமல் உழைத்திட்ட ஒரு புரட்சியாளர், நீதிமன்றத்திலே பிணத்தையும் பேச வைத்தவர்தான் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. எத்தனையோ கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார், எத்தனையோ இன்னல்களை சுமந்திருக்கிறார். அவரை கோவை சிறையிலே அவரை வைத்திருந்த விதம், கொடுக்கப்பட்ட தண்டனைகள், இவற்றையெல்லாம் நினைக்கின்ற பொழுது உண்மையிலேயே கண்ணீர் அல்ல, இரத்தமே சிந்த நேரிடுகிறது. அதையெல்லாம் படிக்கும் போதும் கேட்கும் பொழுதும் வ.உ.சினுடைய வாழ்க்கையை படித்தாலே போதும், வீரம் தானாகவே வந்து விடுகிறது, உணர்ச்சி தானாகவே வந்து விடுகிறது. இளைஞருடைய உயிரிலே கலந்திருப்பவர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அப்படிப்பட்ட ஒரு மகானை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு தந்திருக்கிறார்கள், விரிவான ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம், அவரை பற்றி நிறைய உரையாடுவோம். வந்தே மாதரம்.